வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவ சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிக பெருமக்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் கதைக்கரு வெளிவர ஊடகமாய் திகழும் யூடியூப் நிறுவனத்தாருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதையில் இடம்பெறும் சம்பவங்கள் யாவும் கற்பனையே என்றாலும் நல்ல கருத்துக்களை உலகிற்கு அறிவுறுத்தவே யான் கையாளுகின்ற உத்திமுறை. வாருங்கள், இன்றைய மிகப்பெரிய சிந்தனைக்குரிய கருவாம் மனசாட்சி என்னும் கதைக்குள் செல்வோம். அன்று இரவு ஒரு மணி ஆகியும் வாழவந்தான் கிராமத்தில் வசித்து வரும் இளஞ்செழியன் என்ற கட்டிளங்காளை தன் படுக்கையில் உறக்கம் வராமல் விழித்தபடியும் கண் இமையை இறுக்க மூடியும் திறந்தும் அப்படியும் இப்படியுமாக அமைதி கொண்டே தனக்குள் தானே விவாதம் செய்து கொண்ட நிலையில் அசைந்து கொண்டும் இருந்தான், அமைதி கொள்ளாமலும் இருந்தான். உண்மை அவனை உறங்க விடாமல் தடுத்து கொண்டே வந்தது. உண்மை உறங்காதல்லவா, என் செய்வான் பாவம், நல்லவனுக்கு பிறந்தவன். அப்பொழுது அவனது உள்ளுக்குள் இருந்தவனாம் மனசாட்சி, ஏய் செழியா, தெரிந்தே நீ செய்தது மிகப்பெரிய தவறு. அதுவும் நம்பினாரிடத்தில் கை வைத்தது மாபெரும் தவறு. பார்த்தாயா உன் மனசாட்சி என்ன பாடுபடுத்துகிறது? அதுதான் நல்லவன் வயிற்றில் பிறந்த உனக்கு ஏற்பட்ட சோதனை. வேறு யாரும் பார்க்கவில்லை என்று எண்ணிவிடாதே. உன் மனசாட்சியே உன்னை கொன்றுவிடும். உன் மனசாட்சியே உன்னை கண்டித்து வாட்டுகிறது. பார்த்தாயா? தவறுக்கு முதலில் வருந்து மன்னிப்பு கேள். தொட்ட அந்த உயிருள்ள அப்பாவி பெண் ஜீவனை உன் உயிர் உள்ள வரையில் துணையாக்கி காப்பாற்றிவிடு. அதுவே நீ செய்கின்ற கைமாறு. ஏதோ ஒரு வகை ஆசையில் பசியில் நேர்ந்துவிட்ட அரியா நிகழ்ச்சி. நீ ஒன்றும் புரியாதவன் அல்ல. மன அமைதி இருவருக்கும் ஏற்பட இதுவே வழி என்று கூறி மறைந்துவிட்டது இளஞ்செழியனின் மனசாட்சி. சற்று நேரத்தில் மனசாட்சி கூறியபடி அமைதியானவன் சிந்தித்தவன் உறங்கி அதிகாலை ஆறரை மணிக்கு எழுந்தான். அவ்வாறு அமைதியில்லா மனநிலையில் எழுந்த செழியனைக் கண்ட அவனது தந்தை வழக்கம்போல், என்னடா எதையோ பறிகொடுத்தவன் போல், திருவிழாவில் எதையோ காண அடித்தவன் போல் தேடுகின்றாயே, திரு திருவென முழிக்கின்றாயே, என்ன ஒரு நிலையில் காணப்படுகின்றாய் இன்று? இன்னைக்கு என்ன ஐயாவுக்கு தவறு நேர்ந்தது? மனதை ஈர்க்கும் பொருளை உடனே அடைய விரும்புவது போல் உனது பிறவி குணம் தடுமாற வைத்து விட்டதோ? சரி சரி, தவறு நேராமல் பார்த்து கொள்ள வேண்டியது உனது கடமைதான்.
புத்தி சொல்ல வேண்டியது எங்களின் கடமை. நீ ஒன்றும் முன்போல் சிறுவன் கிடையாது அடித்து புத்திமதி சொல்ல. முறைப்படி நல்லது கெட்டது எது என்று உனக்கே தெரியும். நீ உனது பணிக்கும் தற்போது புறப்படு, நேரம் ஆகிவிடும். ம் சூதும் வாதும் வேதனை செய்யத்தான் செய்யும். தவறு இருந்தால் சொல்லிவிடு என்ற தந்தை கரிகாலரின் அறிவுரையை கேட்ட செழியன் நடந்ததை தந்தையிடம் கூறி கண்ணீர் வடித்து அவனது அதே மாமன் வீட்டு பெண்ணை தனக்கு துணையாக்கும்படி வேண்டினான். செய்த தவறுக்கு மன்னிப்பு வேண்டினான். உத்தமனுக்கு பிறந்த உத்தமனாம் இளஞ்செழியன் அல்லவா? அதே விளக்கத்தினை அவன் மாமன் வீட்டு பெண் நன்முல்லையும் தன் பெற்றோர்களிடம் எடுத்து கூறினாள் இளஞ்செழியன் போலவே. மனசாட்சி என்னை மிகவும் வாட்டுகிறதப்பா. நல்ல குடும்பத்தில் பிறந்த நான் அறியாது தவறு செய்துவிட்டேன். அறியாது அல்ல, என் வயது அவ்வாறு நடுங்க என் உடல் நடுங்கும்படியான ஒரு சூழ்நிலைக்கு என்னை ஆளாக்கிவிட்டது. குற்றமுள்ள என் நெஞ்சு படபடக்கிறதப்பா. உங்கள் முகத்தை பார்க்கவே பிடிக்கவில்லை. தவறுக்கு எனது வயதினால் நம் செழியனிடம் நானே அதிகம் இடம் கொடுத்து நடந்து விட்டேன் அப்பா. அவரையே எனக்கு திருமணம் செய்து வைத்து விடுங்கள். மிகப்பெரிய தவறு நடந்து விட்டது. இதற்கு மேல் தங்களிடம் எப்படி நான் விளக்கம் சொல்ல முடியும்? அவசரப்பட்ட தவறுக்கு எனக்கும் அதில் பங்கு உள்ளதப்பா. அவர் மட்டும் தப்பு என்று சொல்ல முடியாது என்று கண்ணீர் பொங்க நடுக்கத்துடன் பெற்றோர்கள் பாதங்களில் விழுந்து மன்றாடி வேண்டினாள். இவளும் நல்லவள், நல்லவன் வீட்டில் பிறந்த நன்முல்லை அல்லவா? நன்முல்லையின் பெற்றோர்கள் முறையுள்ள வயது வந்தவர்களை நெருக்கமாக நாம் பழகவிட்டது முதலில் நம் தவறே. அதுவே நம்மை இப்பொழுதும் நம்முடைய மனசாட்சியே நம்மை உறுத்துகிறது. இளம் சிட்டு இவள் என் செய்வாள் பாவம். தவறு நேர நாமும் இடமளித்து விட்டோம். தனிமைக்கு நாம் இடமளித்து பழகவும் விட்டுவிட்டோம். தும்பை விட்டு வாலை பிடித்து என்ன செய்வது என்று பேசிக்கொண்டிருந்தனர். மேலும் செழியனும் மிகவும் நல்லவன்தான். அவன் மீதும் குறை சொல்ல முடியாது. வயது அவனை பாடாய் படுத்திவிட்டது. பஞ்சும் நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் பற்றத்தானே செய்யும். கை நிறைய அவேறு அவன் ஊதியம் ஈட்டுகிறான், குறைவு இல்லை. அவனது பெற்றோர் கரிகாலனும் தன் உழைப்பால் முன்னேறிய உத்தமன்தான். அவர் குடும்பமும் இந்த ஊரில் பெயர் போனது. எந்த கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் குறை கூற முடியாத அளவு உயர்ந்து உள்ள குடும்பமே. பெரிய சொத்து உள்ளது என்றாலும் அடக்கம் உடையவர்கள். எப்படி நாமாக போய் மாப்பிள்ளை கேட்பது? தன் பையனின் தவறு தெரிந்து இருக்குமானால் அவரும் உத்தமனாய் மனசாட்சியின்படி மாறி நம் வீட்டு ஏழை பெண் என்று கூட பார்க்காமல் அவளது கல்லூரி படிப்பை, அழகை, புத்தி கூர்மையை கருதியாவது பெண் கேட்க வரலாம். அவர்களும் நம் பிள்ளையைப் போல் தவறுக்கு தக்க தீர்ப்பு வழங்கும் மனசாட்சி உடையவர்கள்தான். சற்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்று அங்கமெல்லாம் நடுநடுங்கினர். நம் பெண்ணும் கட்டுப்பாட்டுடன் இருந்து இடமளிக்காமல் ஒதுங்கி இருக்கலாம். வயது அவளை பாடாய்படுத்தி விட்டது. நாம் செய்த தவறே. அவளும் நம்மை வஞ்சித்து விட்டாள். இவளை வஞ்சித்து விட்ட அவனும் மனசாட்சி இருந்தால் இருந்தால் என்ன இருந்தால் என்ன கண்டிப்பாய் வீடு தேடி அவனே வருவான் தன் பெற்றோர்களை அழைத்து கொண்டு என்று பேசிக்கொண்டு இருக்கும்போதே உள்ளே நுழைந்த இளஞ்செழியன், மாமா, என்னை முதலில் மன்னித்து விடுங்கள் என்று கூற வந்தவனின் கண்ணீர் பொங்கும் நிலையினைக் கண்ட அந்த நன்முல்லையின் தந்தை அவன் வாயை பொத்தினார். செழியா, நீ ஒன்றும் சொல்லி விளக்க வேண்டாம். நான் நன்கு அறிவேன். நாங்களும் உனது பெற்றோர்களும் மனசாட்சிக்கு பயந்து இந்த ஊரில் வாழ்பவர்கள். குறையொன்றும் கிடையாது. இதை ஊரே அறியும். ஏதோ ஒரு வகை எண்ணத்தில் வயதினை கருதாமல் நாங்களும் உங்களுக்கு தனியே உறவாட பழக இடம் கொடுத்து விட்டோம். அப்ப அதனால் நேர்ந்த அவசர பிழைதான் இது. செழியா, உன்னையும் நன்முல்லையும் பார்க்கையில் உண்மையில் மறைக்காமல் கூறிய உத்தமர்களாய் தெரிகின்றீர்கள். உண்மை என்றும் உறங்காது. உண்மைக்கு ஒரு வழி பிறக்கும், கவலைப்படாதீர்கள். ஆனால் உலகத்தில் பலர் வீட்டில் நிகழும் இதே பிழையால் அவர்கள் நிலை தடுமாறி அங்கம் குலைந்து வஞ்சனைக்கு ஆளாகிவிட்டோமே என்று சொல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தவறுக்கு வருந்தியும் தற்கொலைக்கே போய்விடும் நிலைக்கு கூட தள்ளப்படுகின்றார்கள். புத்திமான் பலவான், தகுதி உள்ளது தப்பி பிழைக்கும், அறியாமல் செய்த பிழைக்கு மன்னிப்பு உண்டு என்று நன்கு உணர்ந்து வளர்த்தவர்கள் நம் பெற்றோர்கள் என்பதை நீங்கள் நன்கு உணர்ந்திருப்பீர்கள். அதனால்தான் இருவரும் சேர்ந்து எடுத்த முடிவு சரியே. நல்ல முடிவே நாங்களும் எடுப்போம். அவ்வகையில் நீங்களும் அவ்வாறே தவறுக்கு பிராயச்சித்தம் தேடுவீர்களா என்று வினவ, ஆமாம் மாமா, நன்முல்லையை என் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிட்டேன். எனது பெற்றோர்களும் மனசாட்சியின்படி பெற்ற உயிரினை பாதுகாக்க என் பொருட்டும் முல்லையின் பொருட்டும் முல்லை பூக்களை தட்டில் பழங்களுடன் வைத்து ஏந்தி நாளை பெண் கேட்க கண்டிப்பாய் உங்கள் இல்லம் வருவார்கள் என்றவனை நன்முல்லையின் பெற்றோர்கள் உண்மையை உள்ளது உள்ளபடி எடுத்து உரைப்பவர்களுக்கு அழிவில்லை என்னும் கூற்றினை உணர்ந்து நன்முல்லையையும் இளஞ்செழியனையும் ஆசீர்வதித்து மகிழ்ந்தனர். தவறுக்கு ஆளானவர்கள் தங்கள் மனசாட்சிக்கு பயந்தாலே போதும், தீர்வு நன்கு அமைந்துவிடும். அவசரப்பட்டு எடுக்கும் தற்கொலை முயற்சிகள் தாறுமாறானது. நம்மை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும். உள் உறை தெய்வமாம் மனசாட்சிக்கு மதிப்பளித்து வாழ்வோர் வாழ்வு என்றும் கெடுவதில்லை. எனவே வஞ்சித்தொழுகும் மதியிலிகாள் யாவரையும் வஞ்சித்தோமென்று இகழன்மின் வஞ்சித்ததை எங்கும் உளனொருவன் காணுங்கொல் என்று அஞ்சம் குலைவது அரிது என்பதைப் படித்த இளஞ்செழியனும் நன்முல்லையும் எடுத்த முடிவுகள் சரியானவை. பிழைக்கு வருந்துவோம். தவறு நேராமல் வாழ பழகிக்கொள்வோம். வாழ்க வளமுடன்.